Garuda Desam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம வள்ளலாருடைய பெருமைகளையும் அவருடைய மகிமைகளை பற்றியும் பேச போறோம். தைப்பூச தினத்துல வள்ளலார் வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். பசி எனும் பெரும் பிணி, அதை தீர்ப்பதே முதல் பணி. இதைத்தான் வள்ளலாருடைய ஒரு பெரிய கோட்பாடாக நம்ம சொல்லலாம். ராமலிங்க அடிகளார் என்று அனைவராலும் அறியப்படுபவர் வள்ளலார் பெருமான். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இதை சொல்லாத மக்களே இருக்க மாட்டார்கள். யாரெல்லாம் வள்ளலாருடைய சிறப்புகளை அறிந்திருப்பார்களோ அவர்களுக்கு இது கண்டிப்பாக தெரியும். ஜோதி ஸ்வரூபமாக இன்னும் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். வடலூரில் சத்தியஞான சபையை அருளினார். தைப்பூசத்திற்கும் வள்ளலார் பெருமானுக்கும் என்ன சிறப்பு? தீவிரமான முருகபக்தர் வள்ளலார் பெருமான். இவருடைய இயற்பெயர் ராமலிங்க அடிகளார். ராமலிங்கம் என்று ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐந்தாவது மகனாக தன்னுடைய தாய் தந்தைக்கு வள்ளலார் பெருமான் அவதரித்தார். யாரெல்லாம் பசி அப்படின்னு வராங்களோ அவர்களுக்கு உணவளிப்பதுதான் இவருடைய ஒரு தலையாய பணி. தலையாய பணி அப்படின்னா முதன்மை பணி அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பணி. எவன் ஒருவன் பசியோடு இருக்கின்றானோ அவனுடைய உள்ளத்தில் தீய எண்ணங்கள் வரும். ஒரு தீய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் எதுவும் வரக்கூடாது அப்படின்னா முதலில் அவனுடைய பசியை ஆற்று. இதுதான் வள்ளலாருடைய ஒரு முக்கியமான செய்தின்னு கூட எடுத்துக்கலாம். அதனாலதான் இன்றளவும் வடலூரில் மக்களுக்கு நமக்கு தெரிந்தது அவர் அமைத்தது அந்த இடத்துல. ஆனா இன்றளவும் உலகெங்கிலும் ராமலிங்க அடிகளாரின் பெருமையை போற்றும் விதமாக அவர் ஆரம்பித்த அந்த ஒரு விஷயத்த இன்றளவும் மக்கள் கடைபிடித்து கொண்டே செல்கின்றார்கள் என்றால் அப்ப அவருடைய மகிமையை என்ன சொல்வது அப்படின்றதே தெரியாது. அனைத்து உயிர்களிடத்தும் சமமான அன்பு காட்டுங்கள் அப்படின்றதுதான் அவருடைய சத்திய வாக்கு அப்படின்னே சொல்லலாம். வள்ளலார் பெருமான் ஐந்தாவது குழந்தையாக பிறந்தார் அப்படின்னு நான் சொன்னேன் உங்களுக்கு. தன்னுடைய ஐந்தாவது மாதத்தில் குழந்தையாக இருக்கும் பொழுது தாய் தந்தையர் அவரை சிதம்பரத்தில் காட்சியளிக்கின்ற நம்முடைய சிவபெருமானை பார்ப்பதற்காக அழைத்து செல்கின்றார்கள், நடராஜரை தரிசிப்பதற்காக. அப்ப பாத்தீங்கன்னா வள்ளலார் பெருமான் குழந்தையாக இருக்கும் பொழுதே இறையருளை பெற்றவர். தன்னுடைய தாயின் வயிற்றிலேயே பிறப்பதற்கு முன்பாக ஒரு சிவனடியார் வந்து வள்ளலார் பெருமானுடைய தாயாரை வந்து பார்க்க வராராம். வந்து ஒரு விபூதி கொடுக்கிறாராம். இந்த விபூதியை நீ எடுத்துக்கோமா, உனக்கு சிவனுடைய அருள் முழுமையா கிடைக்கும், உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் இறைவனுடைய புகழை இந்த உலகிற்கு பரப்புவான் அப்படின்னு சொன்னாராம் அப்பொழுதே. அதே மாதிரியே ராமலிங்கம் என்று திருப்பெயரோடு அவதரித்தார் வள்ளலார் பெரும். பொதுவாகவே ஞானிகள் அவதரிப்பது நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலக மக்களுக்கு அவதாரத்தின் நோக்கமே பாத்தீங்கன்னா இந்த உலக மக்களுக்கு நன்மை எது தீமை எது அப்படின்னு எடுத்துரைப்பதற்காக, அவர்களை பக்தி மார்க்கத்தோடு அழைத்து செல்வதற்காக. அதனாலதான் அவதார புருஷர்கள் இந்த பூலோகத்தில் தோன்றுகின்றார்கள். அதே மாதிரி வடலூரிலிருந்து அருள்பாலிக்கின்ற ராமலிங்க அடிகளார் என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற வள்ளலார் பெருமானையும் நம்ம எடுத்துக்கலாம். சரி, அந்த கோவில்ல என்ன நடந்தது அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த ஜோதி ஸ்வரூபத்தை பார்ப்பதற்காக, சிதம்பர ரகசியத்தை பார்ப்பதற்காக குடும்பமே சென்ற பொழுது, அந்த திரையை அகற்றும் பொழுது, ஜோதியை பார்க்கும் பொழுது ஒரு குழந்தை மட்டும் சத்தமாக சிரிக்கின்றதாம். அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒரே ஆச்சரியமா, என்ன இந்த குழந்தை இவ்வளவு சத்தத்தோட சிரிக்குதே, இந்த திரையை நகர்த்தணும்னே இவ்வளவு சத்தத்தோட சிரிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பாக்குறாங்களாம். அவர் வேற யாரும் இல்ல, நம்முடைய ராமலிங்க அடிகளார் தான். அப்போ குழந்தைக்கு அப்பொழுதே தெரிந்திருக்கின்றது, இங்கு இறைவன் இருக்கின்றான், சிதம்பர ரகசியத்தை நான் அறிந்து கொண்டேன் அப்படின்றத அந்த குழந்தை தன்னுடைய சிரிப்பின் மூலமாக கூட வெளிப்படுத்துகின்றது. இதை கூட நம்ம அர்த்தமாக எடுத்துக்கலாம். அப்ப பாருங்க, இறைவனுடைய அருள் அப்படின்றது அவருக்கு கருவிலிருந்தே ஆரம்பித்து விட்டது. அதைத்தான் நான் உங்களுக்கு இப்போ ஒரு உதாரணத்தோடு சொன்னேன், என்ன நடந்தது அப்படின்றத. வள்ளலார் பெருமான் தீவிர முருக பக்தர். இளம் வயதிலிருந்தே பாத்தீங்கன்னா அவர் படிப்பதற்காக பள்ளிக்கூடம் அனுப்பியிருக்காங்க. ஆனா அவர் பள்ளிக்கூடத்திற்கெல்லாம் எதுக்கும் அவருக்கு விருப்பம் இல்லை, நாட்டம் இல்லை. ஆனா ஒரு சிறந்த ஆன்மீக சொற்பொழிவாளர், ஒரு சிறந்த ஆன்மீக சொற்பொழிவாளருக்கு எடுத்துக்காட்டாக நம்ம ராமலிங்க அடிகளாரை சொல்லலாம். அதே மாதிரி தீராத நோய்களை தீர்த்து வைக்கக்கூடியவர், நிறைய சாகசங்களை செய்யக்கூடியவர், சிறந்த உபாசகர், சிறந்த மருத்துவர், சிறந்த படைப்பாளி, சிறந்த எழுத்தாற்றல் உடையவர், சிறந்த பதிப்பாளர், இப்படி அவரை சொல்லிக்கொண்டே போகலாம். அவருக்கு நிறைய நாமங்களை இட்டு நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படியாகப்பட்ட பெருமைகள் பெற்றவர் தான் ராமலிங்க அடிகளார். முருக பக்தர் அப்படின்றத எப்படி நம்ம சொல்லலாம்? அவருக்கும் முருகனுக்கும் உள்ள தொடர்பு என்ன? படிப்பதற்காக மாடிக்கு போவாராம், முருகனை நினைத்து தியானம் செய்வாராம். ஒரு கண்ணாடி ஒண்ணு வச்சுப்பாராம், அதற்கு முன்பாக அமர்ந்துப்பாராம். நான் முருகனை எப்படியாவது பார்த்துவிட வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டு சதா முருகனையே நினைத்து கொண்டு தியானம் செய்வாராம். ஒரு நாள் அவருடைய தியானத்தின் பயனாக முருகப்பெருமானையும் கண்டு தரிசித்து விட்டார். அவருடைய எப்படி நான் தரிசித்தேன் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாரு. ஆறு முகங்களையும் கண்டேன், பனிரெண்டு தோள்களையும் கண்டேன், வேலும் கண்டேன், மயிலும் கண்டேன், சேவலையும் கண்டேன். இப்படி கண்டேன் கண்டேன் கண்டேன்னு ரொம்ப அழகா சொல்லுவார். அவனுடைய தணிகை மேனியையும் கண்டேன். அப்போ முருகப்பெருமானை தரிசித்த பலனை கண்டிப்பாக ராமலிங்க அடிகளார் பெற்றிருப்பார். இவருக்கு படிப்பிலேயே நாட்டம் இல்லையே அப்படின்னு அவர் குடும்பம் வந்து ரொம்ப வருந்தியதான். சரி, என்ன பண்ணா படிப்பார் அப்படின்னுட்டு அவருடைய அண்ணா என்ன பண்ணுவாராம், தமையனார், அப்பா கிடையாது, அப்பா இறந்துடுறாரு ஒரு கொஞ்ச காலத்திலேயே. அப்போ எல்லா சுமைகளும் பார்த்தீங்கன்னா அவருடைய தமையனாருக்கு தான், அவர் மேல விழுந்துடுது. அப்போ தம்பியை வந்து நல்லா படிக்க வைக்கக்கூடிய ஒரு நல்ல திறனுடைய ஆளாக வளர்க்கக்கூடிய பொறுப்பு அவர் மேலதானே வருது. அதனால அவரை பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்கிறார். அவரே உபதேசங்கள் எல்லாத்தையும் போதிக்கின்றார். அதற்கும் வந்து இவர் வந்து கேட்க முடியல. அவருடைய சதா அவருடைய பக்தி அப்படின்ற ஒரு கடல்ல அவர் மூழ்கி இருக்கார். அப்புறம் காஞ்சிபுரத்துல சுப்பையா, அவருடைய பேரும் சுப்பையா தான், ஒரு குரு கிட்ட வந்து சேர்த்து விடுறார். அவர் பாத்தீங்கன்னா அந்த குருகுலத்துக்கு வராம என்ன பண்ணுவாராம், முருகனை பார்ப்பதற்காக போயிடுவாராம், கந்த கோட்டத்துக்கு போயிடுவாராம். என்ன இவன் வரவே மாட்டேன்றானே, இவனுக்கு என்னன்னே தெரியலையே அப்படின்னுட்டு அவருடைய குரு என்ன பண்ணாராம், ஒரு நாள் பின்தொடர்ந்து சென்று பார்க்கும் பொழுது ஒரு சிறு பிள்ளை, பள்ளிக்கூடம் செல்கின்ற வயதுடைய ராமலிங்க அடிகளாரை பாட்டு, எங்கேயோ பாட்டு சத்தம் கேட்குது அந்த இடத்துல இருந்து, கோவில்ல இருந்து அப்படின்னு பார்க்கின்றார். பார்த்தா அது வேற யாரும் இல்லை, நம்முடைய வள்ளலார் பெருமான் தான். ரொம்ப அழகான பாடலை அவரே பாடுகின்றார். அப்போ நினைக்கின்றாராம், இந்த குழந்தை ஒரு சாதாரண மானுட பிறவி கிடையாது, இவன் ஒரு மகான் அப்படின்றத அவர் உணர்கின்றாராம். அவருடைய அண்ணன் கிட்ட கூப்பிட்டு சொல்றாராம், இவன் ஒரு சாதாரண பிள்ளை கிடையாதுப்பா, இவனுக்கு உபதேசிக்கின்ற தகுதி எனக்கு கிடையாது அப்படின்னு அனுப்பிடுறார். இதனால ராமலிங்க அடிகளார் மேல அவங்க அண்ணனுக்கு ரொம்ப கோபமா, என்ன படிக்க சொன்னா நீ படிக்க போக மாட்டேன்ற அப்படின்னு. அப்புறம் ஒரு காலகட்டத்துல இவருடைய அந்த பக்தி அப்படின்றத அவங்க அண்ணனே புரிஞ்சுக்கிட்டாராம். அதற்குண்டான காலமும் வந்து விட்டது. தன்னுடைய பக்தியின் வெளிப்பாடாக நிறைய ஆன்மீக சொற்பொழிவுகளை செய்து கொண்டிருக்கின்றார் அந்த காலகட்டத்துல ராமலிங்க அடிகளார். வள்ளலார் ஏன் அப்படி இவருக்கு பெயர் வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எவன் ஒருவன் சுயநலம் பார்க்காமல் ஒருவருக்கு வாரி வழங்குகின்றானோ அவனைத்தான் நம்ம வள்ளல் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு தெரிந்த வள்ளல்லாம் நம்ம கர்ணனை சொல்லுவோம் மகாபாரதத்துல. நீ என்ன கர்ணன் மாதிரியா, கர்ணன் பரம்பரையா, வாரி வழங்கிடுவாயா அப்படின்னு சொல்லுவோம். வள்ளல் அப்படின்னு சொல்லுவோம், வள்ளல் பெருமக்கள் அப்படின்னு சொல்லுவோம். வள்ளலாரும் அதே குணம் கொண்டவர் தான். தன்னிடம் என்ன இருக்கின்றதோ அதை இயலாதவர்களுக்கு கொடுக்கின்ற தன்மை அப்படின்றது அவருக்கு சிறு வயதிலிருந்தே இருக்கின்றது. முதல் பிணியாக, ஒரு பிணி அப்படின்னாலே வியாதி, நோய் அப்படின்னு எடுத்துக்கலாம். முதல் பிணியாக நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு மனிதன் அப்படின்றவன் பட்டினியோடு இருக்கக்கூடாது. பட்டினியோடு இருந்தான் என்றால் எல்லா விதமான கெட்ட செயல்களும் செய்ய தூண்டும். எப்படி நம்ம இதை எடுத்துக்கலாம் அப்படின்னா, எவன் ஒருத்தன் பசியோடு இருக்கானோ அவனுக்கு என்ன தோணும்னா, காசு வேணும், பணம் வேணும். அதற்கு என்ன பண்ணுவான், அந்த பணம் சம்பாதிப்பதற்கு வழி இருந்தா சம்பாதிப்பான், இல்லைன்னா திருடுவதற்கு செல்வான். அப்ப பாருங்க, ஒரு மனிதனை திருடனாக ஆக்கச் செய்வதும் இந்த பட்டினி தான், பசி தான். அதை அப்ப நம்ம பிணின்னு சொல்லலாம்ல, பசி எனும் பெரும் பிணி அப்படின்னு சொல்லலாம்ல. இந்த பெரிய பிணியை, சாதாரண பிணி கூட கிடையாது, பெரும் பிணி. அப்போ இந்த பிணியை போக்குவதற்கு நம்ம என்ன பண்ணணும், அவர்களுக்கு உணவு கொடுக்கணும். அப்போ அந்த உணவு கொடுக்கும் பொழுதுதான் அவன் என்ன பண்ணுவான், சதா பசியை பத்தியே யோசிக்க மாட்டான். சிந்திக்கும் ஆற்றல் அவனுக்குள்ளே அதிகரிக்கும். சிந்திக்கும் திறன் எவன் ஒருதில் அதிகரிக்கின்றதோ அவனுடைய வெளிப்பாடுகள், அதாவது அவனுடைய செயல்பாடுகள் எல்லாமே நல்லவனையாக இருக்கும், நல்ல செயல்களாக இருக்கும், தீய செயல்களாக இருக்காது. அதை அறிந்த ராமலிங்க அடிகளார் தான் சத்தியஞான சபை அப்படின்றதை ஒன்றை தோற்றுவித்தார் வடலூரில். தோற்றுவித்து அங்கு இருக்கின்ற ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேர் அப்படின்னு ஆரம்பிச்சா கூட தினம்தோறும் ஒரு நூறு பேருக்காவது நம்ம வந்து உணவளிக்க வேண்டும் அப்படின்றத எண்ணினார். ஜோதி ஸ்வரூபமாக அங்கு காட்சியளிக்கின்றார். தான் செய்த இந்த தொண்டை தன்னுடைய மக்களுக்கும் சொல்லிக் கொடுத்தார். யாரெல்லாம் இங்க பசின்னு வந்து அமர்றாங்களோ அவர்களுக்கு அவர் ஏற்றி வைத்த நெருப்பு இன்னும் எரிந்து கொண்டிருக்கின்றது. வடலூரிலே வடலூரில் அவர் ஆரம்பித்தார் அப்படின்றத இந்த பதிவு ஆரம்பிக்கும் பொழுதே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இது எல்லா ஊர்களிலும் உலகெங்கிலும் இந்த தொண்டு இன்னும் கடைபிடித்து கொண்டிருக்கின்றார்கள் மக்கள். அவருடைய அந்த விஷயங்களை பின்பற்றி கொண்டு நல்ல விஷயங்களை, அசைவம் சாப்பிடக்கூடாது, ஜீவகாருண்யம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், எந்த ஒரு உயிரையும் கொல்லக்கூடாது அப்படின்றது தான் அவருடைய முதல் விஷயம். அவர் என்ன சொல்லுவாரு, இறைவனை நீங்க ஒரு வடிவமாக பார்க்காதீங்க, ஒரு உருவ வடிவமாக பார்க்காதீங்க, ஒளி ரூபமாக பாருங்க, ஜோதி ஸ்வரூபமாக இறைவனை பாருங்க. நீங்க எந்த இறைவனாக நினைத்து அந்த ஜோதியை பார்க்கின்றீர்களோ அந்த இறைவனாக அந்த ஜோதி உங்களுக்கு காட்சி கொடுக்கும். அதனாலதான் ஜோதி ஸ்வரூபமாக இறைவனை பாருங்கள்னு சொல்றார். நம்ம வீட்டிலேயே நம்ம தெய்வத்தை அழைப்பதற்காக என்ன பண்ணுவோம்? நம்ம வீட்டையே உதாரணமா எடுத்துக்கலாம். தினம்தோறும் விளக்கு ஏற்றுவோம், திருவிளக்கு ஏற்றுவோம். அந்த ஜோதியை நினைத்து அந்த ஜோதியை பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம்? கை கூப்பி வணங்குவோம். அப்போ அந்த ஜோதி வடிவில்தான் நம்முடைய குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ நம்ம எந்த விருப்பப்பட்ட தெய்வத்தை நினைத்து நம்ம கும்பிடுகின்றோமோ தொழுகின்றோமோ அந்த தெய்வம் எனக்கு ஜோதியின் மூலமாக காட்சி கொடுக்கின்றது என்ற நம்பிக்கையின் அடிப்படையில தான் நம்ம வழிபாடு செய்யறோம். அதே தாத்பரியம் தான் இங்கு ராமலிங்க அடிகளாரும் நமக்கு சொல்கின்றார். ஜோதி ஸ்வரூபமாக இறைவனை தரிசியுங்கள், காணுங்கள். எல்லா உயிர்களிடமும் புல் பூண்டு உயிர் இருக்கின்ற ஜீவன், எந்த எல்லா ஜீவன்களும் உயிர் இருக்கின்ற ஜீவன்கள் தான். ஒரு புல் பூண்டுக்கு கூட உயிர் இருக்கு. அந்த மாதிரி விஷயங்களை தான் அவர் சொல்கின்றார். முக்கியமா அவர் சொல்வது என்னன்னா, உயிர்களை கொல்ல வேண்டாம் அப்படின்றது தான் அவருடைய நோக்கம். யாரையும் வருத்த வேண்டாம், யாருக்கும் துன்பத்தை தர வேண்டாம், அதர்மத்தை கையில எடுத்துக்க கூடாது. இதைத்தான் நம்ம வந்து இறைவனுடைய அவதாரங்களின் நோக்கமாக நம்ம பார்த்திருக்கோம். எந்த இடத்தில் அதர்மம் தலை தூக்குகின்றதோ அந்த இடத்தில் கண்டிப்பாக தர்மம் அப்படின்றது நிற்கும். அந்த தர்மத்தை காப்பாற்றுவதற்கு நம்ம சில விஷயங்களை செய்வோம். அதுலதான் இறைவன் என்ன பண்ணுவான், அவதாரம் எடுப்பார். இறைவனுடைய அவதாரம் அப்பொழுதுதான் நிகழும். ராமலிங்க அடிகளாரும் அவதார புருஷன், மகான் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். நமக்கு நல்லதை தோற்றுவித்த மகான், எல்லோருடைய பசிப்பினியையும் தோற்றுவித்த ஒரு மகான், முருகப்பெருமானை தரிசித்த பலன் பெற்ற ஒரு மகான். அவருக்கு பல திறமைகள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய திறமைகள் இருந்து அதை மக்களுக்கு அவர் சொல்லி கொடுத்து ஒரு ஆன்மீக சொற்பொழிவு பண்ணாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தை ஒரு நூல் இயற்றுதலாக இருந்தாலும் சரி, ஒரு பாடல் எழுதுவதாக இருந்தாலும் சரி, அவருடைய போதனைகளாக இருந்தாலும் சரி, அருட்பெரும் ஜோதியாக நின்று அனைவருடைய உள்ளத்திலும் மக்களிடையேயும் அவருக்கு ஒரு அழியா இடம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சமாதானத்தையே தன்னுடைய பலமாக ஏற்று எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இறைவனுடைய புகழை பரப்புவது, பக்தியை பரப்புவது அப்படின்னா எதுவுமே சாதாரணமாக ஒரு விஷயம் நடந்துராது. ஞான சபையை நம்ம தோற்றுவிக்கணும், உருவாக்கணும் அப்படின்னாலும் அதற்கு பின் பலவிதமான தடங்கல்கள் வந்திருக்கும். அதை எல்லாமே எதிர்கொண்டு இறைவனை பற்றி போற்றுவதாக இருந்தாலும் சரி, இறைவனை பற்றிய கருத்துக்கள் எதுவாக தெரிவித்தாலும் சரி, எந்த ஒரு எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, அதனை எல்லாமே எதிர்த்து உண்மையான பக்தியை மக்களிடையே எடுத்து சென்றவர் நம்முடைய ராமலிங்க அடிகளார். வள்ளலார் என்று அனைவராலும் போற்றக்கூடியவர். இந்த மாதிரியான தர்ம சாலையை ஏற்படுத்தி மக்களிடையே தர்மத்தை தோற்றுவித்தவர். நம்ம கண் எதிர்க்க இறைவனை பார்க்க முடியுமா, அந்த காலத்துல அப்படிலாம் இருந்தாங்க அப்படின்னு நம்ம புராண கதைகள், இதிகாசங்கள் எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனா சில நூற்றாண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த வாழ்ந்த இந்த மகானை பற்றி நம்ம தெரிந்து கொண்டாலே போதும், உண்மையான பக்தி எது, பக்தி மார்க்கத்தை எப்படி அடையலாம், இறைவனை எந்த ஸ்வரூபமாக நம்ம பார்க்கலாம் அப்படின்றத நமக்கு எடுத்துரைத்தவர் ராமலிங்க அடிகளார். அதனாலதான் நம்ம வள்ளலாரின் குணம் கொண்டு வள்ளலாருடைய தத்துவங்களை நம்மளும் எடுத்துக்கொண்டு மக்களுக்கும் போதித்து அவர் என்ன சொன்னாரோ நம்மளால முயன்ற அளவு, இந்த தைப்பூச தினத்துல தான் அப்படின்னு இல்லை, எல்லா நாட்களிலும் சரி, தானத்திலேயே சிறந்த தானம் அப்படின்னா அது அன்னதானம் தான். அந்த தானத்தை யாராவது ஒருத்தருக்காவது நம்ம என்ன பண்ணணும், தரணும். அது எல்லா ஜீவராசிகளுக்கும் பொதுதான். காக்கைக்காக இருந்தாலும் சரி, நாய்களுக்காக இருந்தாலும் சரி, மனிதர்களுக்காக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ஜீவராசிக்காவது நம்மளால இயன்ற அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒரு தானத்தை பண்ணணும். இதைத்தான் ராமலிங்க அடிகளார் நமக்கு போதித்தார். நல்ல விஷயங்கள் பல இருக்கு. முருகனை தரிசித்தார், முருகனுடைய அருளை பெற்றார். இது எல்லாமே அவருக்கு கிடைக்க பெற்றது அப்படின்றது உண்மையான இறை அருள் தான். அதனால நம்மளும் இந்த தைப்பூச தினத்துல வள்ளலாருடைய பெருமைகளை போற்றி ராமலிங்க அடிகளாரின் மகிமைகளை சொல்லி நம்ம வழிபாடு செய்து, முடிந்தால் வடலூருக்கு அருகில் இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. மற்ற ஆலயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வள்ளலாருடைய, ராமலிங்க அடிகளாருடைய சிலைகள் எல்லாமே இருக்கும். அன்னதானங்கள் எல்லாமே நடைபெறும், ரொம்ப விசேஷமாக நடைபெறும். தினம்தோறும் அன்னதானம் போடுகின்ற இடங்கள் எல்லாமே இருக்கின்றது. முக்கியமா தைப்பூசத்துல அதிவிசேஷமா பூஜைகள் எல்லாமே நடைபெறும். வாரியார் சுவாமிகளும் இவரை கண்ணெதிரே பார்த்த தெய்வம் அப்படின்னு இவரை போற்றி இருக்கின்றார். அப்ப எல்லா புகழும் இறைவனுக்கே சாரும் அப்படின்ற மாதிரி நம்மளும் ராமலிங்க அடிகளாரை போற்றி அவருடைய போதனைகளை நமக்குள்ளும் எடுத்துக்கொண்டு அவர் என்ன சொன்னாரோ என்ன காட்டினாரோ அந்த பாதையில் நாமும் சென்றால் இந்த உலகம் உய்யும், நம்முடைய வாழ்க்கையும் வசந்தமாகும். முருகப்பெருமானையும் தரிசிங்கள், வள்ளலார் பெருமானையுடைய புகழையும் அனைவருக்கும் எடுத்துச் செல்லுங்கள். அன்றைய தினம் ராமலிங்க அடிகளாருடைய ஆசீர்வாதத்தையும் நீங்கள் அனைவரும் பெற வேண்டும். வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. நன்றி, வணக்கம்.